இன்றைய Panjangam ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மகம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். வளர்பிறை துவிதியை திதி இரவு ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு திருதியை திதி. சித்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சந்திரன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால குறிப்பா வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் தொழில் செய்வர் செய்பவர்கள், இந்த ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, பிரிட்ஜு கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, மீடியா தொழில் சார்ந்த கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு, அதுவும் மீடியா தொடர்பான படிப்பு படிக்கிற குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய மரியாதையை உயர்த்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் கூட இன்னைக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், நான்காம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக உங்களுக்கு உடம்புல எந்த வியாதியும் இருக்காது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இன்று சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளின் வளர்ச்சியின் காரணமாக சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. சொந்த வீடு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூல பலன்கள் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு யோகமான நாள். அரசு அதிகாரிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் உங்களை பார்த்து மரியாதை செலுத்துவாங்க. உங்க பேர்ல நன்மதிப்பை வளர்த்துக் கொள்வார்கள். உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தால் உங்களுடைய சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு புதிய நட்புகளை உருவாக்கும். பழைய எதிரிகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகளின் உதவிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற விஷயங்களால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன், தசமஸ்தானத்தில் இருக்கிற வக்கர சனியின் பார்வையில அலுவல் ரீதியாக சில புதிய அனுபவங்களை பெறுவதற்கும் புதிய நுட்பங்களை கற்றுக்கொள்வதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் விருத்தி ஏற்படும், உத்தியோக விருத்தி ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலாகட்டும் இல்லது நண்பர்கள் உறவிலாகட்டும் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுனால இன்று உங்களுக்கு மனசுல இனம் புரியாத சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். மூன்று நான்குக்கு அதிபதிகள் பரிவர்த்தனா பெற்றுள்ள காரணத்தினால உங்களுக்கு பூமி தொடர்பான வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு இன்னைக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். அப்படியே வழக்கு சம்பந்தமா உங்களுக்கு லாபகரமான செய்திகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தந்தையின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தந்தை மூலமாக வரவேண்டிய பண பரிவர்த்தனைகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் அதன் மூலமாக உங்களுடைய அலுவலில் முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. சுய தொழில் செய்பவராக இருந்தால், வியாபாரிகளாக இருந்தால் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய, பூமி தொடர்பான லாபம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரமங்கல யோகம், அதுவும் குறிப்பா மூன்று நான்கு அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு பூமி லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. விவசாய நண்பர்கள் வளர்ச்சி அடைவார்கள். விவசாயத்துல புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி லாபத்தை பெருக்குவதற்கும் மகசூலை பெருக்குவதற்கும் உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மிதுன ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடுகின்ற நேரம். அதனால வார்த்தையினால் உங்களுக்கு லாபத்தை பெருக்குவதற்கு வாய்ப்பு மட்டுமல்லாமல் வீடு மனை சார்ந்த முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். சுப விரயங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை அதற்கு சம்பந்தப்பட்ட கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரித்தாலும் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு வழக்கில் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்களை பெறுவதற்குண்டான முயற்சியில வெற்றி அடைவீர்கள். புதிய அனுபவத்தின் மூலமாக வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களில் நீங்கள் லாபத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு உண்டான கிஃப்டிங் ப்ராசஸ் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தேவைக்காக, உங்களுடைய அலுவல் நிமித்தமான விஷயங்களுக்காக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும், சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இருக்காது. நான்காம் இடத்திற்கு குரு பார்வை, அதனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தையரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடக ராசி. ராசிநாதன் இரண்டாம் வீட்டு அதிபதி பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக இன்று குடும்பத்தில் அங்கீகாரம் மட்டுமல்லாமல் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய யோசனைகள் உதிக்கக்கூடிய யோகமான நாள். நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் எல்லாரும் கேட்கக்கூடிய வகையில் இருக்கும், எல்லாருக்கும் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். லாபஸ்தானத்துல குரு செவ்வாய் சேர்க்கை, அந்த குருவின் பார்வை மூன்றாம் இடத்திற்கும் செவ்வாயின் பார்வை இரண்டாம் இடத்திற்கும் இருக்கிறதுனால இன்று வழக்குகளின் மூலமாக வருமானம் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக வருமானம் ஏற்படும். எடுத்த காரியத்துல வெற்றி அடையறதுக்கு உண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் பெரியவர்கள், மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள், சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்கள் உங்களை பற்றி பெருமையாக பேசுவார்கள். பத்து பேர் இதற்கு உங்களை பற்றி பெருமையாக பேசி உங்களுக்கு பாராட்டுதலை தெரிவித்து தெரிவிப்பதன் மூலமாக கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் கூட பாராட்டுவார்கள். அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். தசமஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால அலுவல் ரீதியான அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு சஞ்சலமா இருக்கும். மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அலைச்சலோடு சேர்ந்த வாக் வார்த்தை வெற்றிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி வருமானத்தை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பா ராசிநாதன் இரண்டாம் இடத்துல நட்சத்திரநாதன் புதனோடு இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். குடும்பத்துல புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒன்னா உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் பிரெக்னண்டா இருந்து இருக்கிறவங்க குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துவார்கள். அல்லது புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையில் பயணிப்பதற்குண்டான முயற்சியில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிர்பாலினத்தவர்களின் உதவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மொத்தத்தில் உங்களுக்கு அனைத்து யோகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ராசியில மூன்று கிரக சேர்க்கை, சந்திரன், சுக்கிரன், புதன். இதுல புதன் வக்கரகதியில இருக்காரு, பின்னோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு. லக்ன ராசிநாதன் சூரியனும் விரையாதிபதி சந்திரனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள காரணத்தினாலையும் அந்த சந்திரனுக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினாலையும் இன்று உங்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றி அடையிறது மட்டும் இல்லாம உத்தியோக ரீதியாக வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பூமி தொடர்பான விஷயத்துல எல்லாம் வெற்றி அடைகள் வெற்றி செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பரபரப்புடன் செயல்படுவீர்கள். புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு தனயோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் பண வரவுகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பழைய கடன்கள் வசூலாகும். பழைய கடன் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அது தள்ளுபடியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள், தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் இருக்கு. கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான சிக்கல்கள் தீர்றதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். இன்ஃபேக்ட் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சக பணியாளர்களின் ஆலோசனை உங்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மாற்றம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வீடு உடனே மாற்ற முடியாது, ஆடி மாசங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கு. அதனால எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். நிம்மதியான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்று கொஞ்சம் தூங்குறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு. மத்தியானமே தூங்குவீங்க. சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. கன்னி ராசி. விரயஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை. ராசிநாதனும் சந்திரனும் விரயஸ்தானத்துல சுக்கிரனும் குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரனும் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய செலவுகள், குடும்பம் சார்ந்த செலவுகள், உங்களுடைய தொழில் சார்ந்த செலவுகள், தாய் தந்தையருக்கான செலவுகள், உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கான செலவுகள், இப்படி எல்லா செலவும் இருக்கும். அல்லது எல்லார பற்றியும் கவலைப்படுவீங்க. அவங்களுக்கு அவங்க இப்படி இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்காங்களே, அவங்க என்னை இப்படி பேசிட்டாங்களே அப்படின்ட்டு உங்களுடைய நெகட்டிவையும் கவலைப்படுவீங்க, பாசிட்டிவையும் கவலைப்படுவீங்க. இந்த கவலையின் காரணமாக உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுமே தவிர வேறு எந்த லாபமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அரசாங்க வகையில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களின் தேவைகளுக்காக நீங்கள் செய்யும் செயல்பாடுகள் அவர்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் செலவுகள் நேர விரயம் ஏற்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். அதனால அலைச்சல் இருந்ததுன்னா அது லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு அறிவுரைகள் கிடைப்பதற்கும் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகளால் உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகளின் ரெஃபரன்ஸ் மூலமாக, அவருடைய ரெக்கமெண்டேஷன் மூலமாக அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எண்ண விரயங்கள் அதிகரிக்கும். வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரை பற்றியும் நினச்சி, குடும்பத்தை பற்றி நினச்சி, அப்பாவை பற்றி நினச்சி, அம்மாவை பற்றி நினச்சி, அண்ணனை பற்றி நினச்சி, இப்படி எல்லாரை பற்றியும் நினச்சி இன்னைக்கு சஞ்சலத்தை அடைவீர்கள். அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஆனால் அரசு சம்பந்தப்பட்ட அல்லது மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்களுக்கு சில ஆதாயங்கள் ஏற்படும். அதனால் பெருசாக லாபம் இல்லாட்டினாலும் செலவுகளை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்கள் அஃபீஷியலாக சில டூர் போகிறதா இருந்தால் தாராளமாக போங்க. அது உங்களுக்கு ஆதாயத்தை மட்டுமல்லாமல் செல்வாக்கையும் உயர்த்தி கொடுக்கும். ஆனால் பொருட்களின் மீது கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். துலாம் ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன், சுக்கிரன், புதன் மூன்று கிரக சேர்க்கை. செவ்வாயின் பார்வையில, சனியின் பார்வையில கௌரவம் அதிகரிக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். சகோதர சகோதரிகள், உடன்பிறப்புகள் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்களை வைத்தாலும் அவர்களிடமிருந்து மரியாதைகள் குறை மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை.
தொழில் ரீதியாக லாபங்கள் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அரசாங்க அனுகூலம் ஏற்பட்டு லாபங்கள் பெருகுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் பெரிய வாக்குவாதத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா இன்னைக்கு நீங்க பேசுறது வந்து தேவையில்லாத விமர்சனத்தை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் பேசுறதை குறைச்சிக்கோங்க. உங்களுடைய கௌரவம், உங்களுடைய மதிப்பை குறைக்கிற மாதிரி ஏதாவது செயல்பாடு பண்ணீங்கன்னா அதுலேருந்து வெளியில வரத்துக்கு சீக்கிரமா முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி அனாவசியமான விமர்சனங்களுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்தி உங்களுடைய கௌரவத்தையும் பதவி உயர்வுக்கும் வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். சபையில உங்களை பாராட்டுவாங்க. பத்து பேர், முப்பது பேர், ஐம்பது பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு கான்ஃபரன்ஸில் உங்களை பற்றி பாராட்டி பேசுவாங்க. அது உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை கண்டும் காணாமல் போறது நல்லது. குடும்பத்தை பண விவகாரங்கள்ல பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவல் ரீதியாகவும் லாபத்தை பெருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய அறிவு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உடன்பிறப்புகள் அல்லது உறவினர்களின் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. தசமஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை. ஆக்சுவலா இந்த தசமஸ்தானத்துல இந்த கிரகங்கள் புதனும் சுக்கிரனும் இருக்கக்கூடாது. இருந்தா பிரச்சனையை கொடுக்கும் நார்மலா. ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு அது பெருமையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எதிர்பாலினத்தவர்களின் மரியாதையை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்க பெண்ணாக இருந்தாலோ ஆணாக இருந்தாலோ உங்களுடைய எதிர்பாலின நண்பர்களின் மதிப்பு மரியாதையை உயர்த்தி உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக நட்புகளின் அனுசரணையான போக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல ஆலோசனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையோ இல்லை ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாராவது இருப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கும். அவர்கள் உங்களிடம் க சற்று கடுமையான வார்த்தைகளையும் பயன்படுத்துவார்கள். கோபமாக பேசுவாங்க, தலையில குட்டி கூட சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு அது லாபத்தை தருமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற ஒரு சாதகமான நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஃபீஷியலாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக தாயார் வழியில உங்களுக்கு வரவேண்டிய சொத்து விஷயத்துல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். ஒன்றா அந்த நிலத்தை வித்தாவது உங்களுக்கு பணம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா நிலத்தை வேற யாருக்காவது உங்க அம்மாவே அம்மாவோ அப்பாவோ விற்று கொடுத்து உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. ஸோ மொத்தத்தில் பூமி பூமியின் மூலமாக தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவல் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வகையில சில நல்ல செய்திகள் வரும். குறிப்பா முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுத்தா இன்று அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன், பத்தாம் இடத்துல சந்திரன், பரிவர்த்தனா யோகம். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கும் வாழ்க்கை துணையின் உதவியை கொண்டு உங்களுடைய கௌரவத்தையும் தொழிலையும் விருத்தி பண்ணிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பாக்கியாதிபதியோட பரிவர்த்தனை பெற்றுள்ள சந்திரனின் காரணமாக எதிரிகள் கூட உங்களுக்கு அடங்கி இருக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பா எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள், எதிரிகளால் ஏற்பட்ட பண விரயங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தை வழியில பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை வழியில ஆலோசனைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. குறிப்பா தந்தை வழி அத்தைமார்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இன்று ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணுங்க, ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுங்க. ஒன்னா புடவை வாங்கி கொடுங்க, இல்லாட்டி ஒண்ணுமே இல்லையா ஒரு சின்ன கிஃப்ட் அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு நூறு ரூபாயாவது கொடுங்க. அது உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் பண முதலீடுகள் செய்வதற்கு சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட நஷ்டங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த தேவையற்ற விமர்சனங்கள் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளை, அதாவது கடன் கொடுத்த எதிரிகளை உங்களுக்கு மரியாதை செலுத்தி உங்களுடைய சிக்கலை தீர்ப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவார்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தந்தை வழியில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுற மாதிரி இருந்தாங்கன்னா அவர்கள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படலை. அவங்க உங்களுக்கு ஆலோசனை கொடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தருமே தவிர தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தாது. பண வருமானத்திலிருந்த அரசாங்க தொய்வுகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் மூலமாகவும் அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா இன்னைக்கு அந்த கருத்து மோதலை களைவதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அனுகூலமாக செயல்படுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சந்திரன், புதன், சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் சூரியனோட பரிவர்த்தனா யோகம், செவ்வாய் மற்றும் சனியின் பார்வையில் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால எதிரிகள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில, வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். அதனால செயல்படுவார்கள். அதே சமயம் எதிரிகளின் குறுக்கீடு காரணமாக குடும்பத்துல வேண்டாத பிரச்சனைகள் வராம பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. பண விவகாரங்கள்ல இன்னைக்கு மன சஞ்சலம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்த கருத்து மோதல்களை களைவதற்கு முயற்சி எடுத்தா அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்கள் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பிஸ்னஸ்ல மட்டும் இல்லை, வீட்டில் மட்டும் இல்லை, அஃபீஷியலாகவும் உங்களுக்கு உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்ட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் அல்லது பண வருமானத்தில் இருந்த தடங்கல்கள் விலகக்கூடிய சூழ்நிலை அமைத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர் அவர்களிடம் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பதற்கு முயற்சி எடுக்கணும். குழந்தைகள் விஷயத்தில் சற்று வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரித்தாலும் அது வருமானத்துல வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக பதவி சார்ந்த விஷயங்கள்ல உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். அதாவது உங்களுடைய நிலைமையை காப்பாற்றிக் கொள்வதற்கு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா, அதாவது ஒரு சிக்கல் வந்ததுன்னா அந்த முயற்சி உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் ஆரம்பத்துல பதட்டத்தை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இன்று பிற்பகலுக்கு மேல் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசி. சப்தமஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை, செவ்வாயின் பார்வையில, அதே சமயம் சூரியன் சந்திரன் பரிவர்த்தனா யோகம். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் தனலாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. எட்டாம் வீட்டதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக அந்த பண உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபார விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள், அரசாங்கம் சார்ந்த பிரச்சனைகளில் விமோசனம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல சில நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, மனை, இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் தாயாரின் தாயார் ஸ்தானத்தில் இருக்கிற அல்லது தாயாரின் ஆலோசனை உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி நண்பர்களுக்கு மத்தியில் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படாது. ஆனால் பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமாக இருப்பீர்கள். நண்பர்களுக்காகவோ அல்லது வாழ்க்கை துணைக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். உடன்பிறப்புகள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில செயல்படுவதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு அவர்களின் உதவி லாபத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளையும் நிதானமாக பேசி சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுபமான நாள். செலவுகள் இருக்கு, சுப விரயமா இருக்கும். தந்தை வழியில சுப விரயம், கடன் சார்ந்த விஷயங்கள் சுப விரயம், இப்படி ஏதாவது ஒரு செலவு இருந்தாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மீன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை. கடன் சார்ந்த விஷயங்கள்ல தேவையில்லாத குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை பத்தி யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா கண்டும் காணாமல் இருப்பதற்கு முயற்சி எடுப்பது நன்மை நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் உதவிகள் கிடைக்கும். உடன்பிறப்புகள் விஷயத்தில் உட உதவிகள் கிடைக்கும். வியாபார விஷயத்துல வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தேவைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு கையிருப்புகள் கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளால் சந்தோஷம், உடன்பிறப்புகளால் சந்தோஷம், வியாபாரத்தால் சந்தோஷம், செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய மனிதர்களின் பாராட்டுதலால் சந்தோஷம், குடும்ப உறவினர்களின் உறவினர்களின் பாராட்டுதலால் சந்தோஷம் ஏற்படும். மொத்தத்தில் மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ஆனால் கவலை இருக்கும். எதை பற்றின கவலைனா உங்களுடைய வியாபாரத்தில் வரும வரவேண்டிய வருமானத்தை பற்றிய கவலை அல்லது உங்களுடைய கடன் சார்ந்த கவலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத மன நிம்மதியான ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். வியாதிகளிலிருந்து விடுபடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படும். உடம்புல இருந்த சிக்கல்கள் தீர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பண விரயங்கள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயத்துல உறவுகளின் பாராட்டுதல் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல புதிய அணுகுமுறை வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.